ஏன்னா vijayakanth நல்ல மனிதர். நான் பழகின வரைக்கும் 20-25 வருஷமா தங்கமான மனசு. அவர் எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா கலைஞருக்கு பிறகு ஒரு பெரிய தலைவர் மரணம் அடைகிறாருன்னா அது vijayakanthுக்கு தான். அந்த மக்களோட வெள்ளம், இந்த மக்கள் வெள்ளம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எவ்வளோ தொண்டர்கள் வந்து அழுறாங்க. இது வந்து போலித்தனம் இல்லை, உண்மையான அன்பு. விஜய் மேல ஜனங்க வச்சிருந்த மதிப்பும் அன்பும் போலித்தனம் இல்லைங்கிறது அவரோட இறப்புல தெரிஞ்சு போச்சு. ஆனா அவர் அரசியல்ல வந்து சாதிக்க வேண்டியவை நிறைய இருந்தது. உடல் நலம் குறுகி கொண்டு இறங்கி போனாரே தவிர அவர் சாதிக்க வேண்டிய சாதனைகள் நிறைய இருக்கு. vijayakanth என்பவர் சுருங்க சொல்லணும்னா மூணாவது ஃபோர்ஸா வந்திருக்கக்கூடியவர். ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தவிர வைகோ அந்த இடத்துல வரதா இருந்தார். வைகோ கூட்டணியில் போய் ஐக்கியமானதுக்கப்புறம் மூன்றாவது அணிங்கிறது போயிடுது. தேசிய கட்சிகள் இல்லை, நான் சொல்றது அந்த பீரியட்லேயே. அதிமுகவுக்கு அடுத்த இடத்தை பிடிக்கக்கூடிய கட்சியா அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. திமுக மூணாவது இடத்துல தான் இருந்தது, ரெண்டாவது இடத்துல தேமுதிக இருந்தது. அசுர வளர்ச்சி. ஆனா அதுக்கு பின்னால் அவரோட கடுமையான உழைப்பு, மக்களை நல அவர் ஒரே எண்ணம், மக்களை காப்பாற்றணும். அவரை பத்தி 1000 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சு அவருக்கோசரம் இல்லை, ஜனங்க படுற. ஏன்னா அவர் வந்து ரைஸ் மில் ஓனர், அவர் செல்வந்தர், பணக்காரர். மெட்ராஸ்ல பழைக்க வந்த போது கூட எல்லா நடிகர்களும் சாப்பாட்டு கஷ்டப்படுவாங்க. இவரு இப்ராஹிம் ராவுத்தரும் சாப்பாட்டு கஷ்டப்படல, ரூம்ல தங்கியிருந்தாங்க, அதெல்லாம் வாஸ்தவம். அவங்களுக்கு ஊர்ல இருந்து பணம் வந்தது. ஸோ செல்வ செழிப்பில் வளர்ந்தவர், ஓன் இல்லாட்டி கூட ஓரளவுக்கு. அதனால பணத்துக்கோசரம் அவர் அரசியலுக்கு வரல. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவரோட வளர்ச்சி அசுர வளர்ச்சியா போச்சு. அதை கண்டு பயந்தது அதிமுக இல்லை, திமுக. அதனாலதான் அவரை முடக்கி போட இவர் வளர்ந்துட்டாருன்னா என்ன, ஜெயலலிதாவே அவங்க நெருக்கமானவன்ட்ட சொன்னாங்களாம், போற பார்க்க பார்த்தா விஜய் நமக்கு அடுத்தது வந்துருவார் போல இருக்கே, அதிமுக ஈக்குவலா வந்துருவார் போல இருக்கே அப்படின்னு ஜெயலலிதாவால் கணிக்கப்பட்டவர் தான் vijayakanth. அதை மறந்துடக்கூடாது. ஆனா ஜெயலலிதா வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை, vijayakanth வரக்கூடாது அப்படிலாம் சொல்லலை. அவங்க ஆல்டர்னேட்டிவ் இருக்குமான்னு பார்த்தாங்க. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட திமுக நம்ம அரசியல் வாழ்வு எங்க அஸ்தமனம் ஆயிடுமோன்னு vijayakanthை சீண்டி விட்டுது. என்னங்க நீங்க அந்த அம்மாவோட சேர்ந்துருக்கீங்க, தனியா வாங்க, நீங்க முதலமைச்சர், நாங்கள்லாம் கூட விளைக்கிறோம் அப்படின்னு அவரை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஜெயலலிதாவை எதிர்க்க வச்சதுக்கு காரணம் பெரும்பங்கு அன்னைக்கு திமுகவோட கைங்கரியம் தான். அது வந்து அரசியல் ஆர்வலர்கள் யாரும் மறுக்க முடியாது. அந்த படுகொழியில vijayakanth விழுந்துட்டார். அவர் நான் விஜயோட சொன்னேன், விஜய் ஒரு 3-4 வருஷம் நீங்க ஜெயலலிதாவை அனுசரிச்சு போயிருந்தீங்கன்னா நீங்க ஒரு உங்களை பொசிஷனை ஸ்ட்ராங் பண்ணியிருப்பீங்க. தேமுதிகன்ற கட்சியை ஒரு நல்ல ஒரு அடி நாங்கூரம் போட்டு நிறுத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயலலிதா முறைச்சிருந்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவசரப்பட்டீங்க விஜய் அப்படின்னா நான் பர்சனலாக பேசும்போது தானே என்ன பண்ணுறது சாமி நடந்து போச்சு அப்படின்னாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு உள்ளே வச்சு வெளியில் பேசுகிறேன், அவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு முதல் நாளே நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் சொன்னேன், விஜய் நீங்கள் அரசியல் என்ன அப்படி பேசுறீங்க, நீங்கள்லாம் உண்மையான மனுஷன், நீங்கள்லாம் அரசியல் எப்படி சோபிக்க முடியும், ஃப்ராடு பண்ண மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, தப்பு தப்பாக பேச மாட்டீங்க, மாற்றி பேச மாட்டீங்கன்னு.
இந்த அரசியலில் வந்து இப்போ இருக்கிற அரசியலில் vijayakanth ஓட மறைவு தாக்கத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும்னா, விஜய்க்குன்னு சில ரசிகர்கள் ஓட் போடக்கூடியவங்க வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த வாக்காளர்கள் வந்து இப்போ vijayakanth கட்சியோட தொடருவாங்களா, பிரேமலதாவை ஏற்றுப்பாங்களா? என்னதான் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அப்படின்னு தான் வந்தது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது மாதிரி ஜானகி அம்மா வந்தாங்க, அப்புறம் ஜெயலலிதா ஆச்சு. அது ஒன்றும் இது ஒன்றும் தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆச்சரியப்பட நிகழ்வு இல்லை. ஆனால் அந்த vijayakanth என்ற ஆளுமை இப்போ நம்மிடம் இல்லை. பிரேமலதா சுதீஷ்லாம் ரெண்டாவது கட்ட தலைவர் தான்.
இப்போ அவங்க இப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த திமுக அங்கம் வகிக்கிறதுக்கு காரணம் என்ன இருக்கும் சார்?
vijayakanthுக்கு ஓட் ஷேர் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. கம்மியோ குறைச்சலோ ஜாஸ்தியோ அதிகமோ அவருக்கு ஓட் ஷேர் இருக்கு. vijayakanth கூட்டணிக்குள்ள வரத கூட்டணி கட்சிகள் பல விரும்பலை. ஏன்னா vijayakanth மக்கள் நல கூட்டணியில் இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 16 மக்கள் நல கூட்டணியில் இருந்தார். வைகோ, திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணாங்க. அந்த மக்கள் நல கூட்டணியினால தான் திமுக தோற்கடிக்கப்பட்டது. அந்த வலி இன்னும் திமுக உண்டு. எப்படி vijayakanth செயலேற்ற பண்ண திருப்பி கொடுத்தார் vijayakanth மக்கள் நல கூட்டணி அமைச்சு இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் BJP யோட அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கையெழுத்து போடுற நேரத்தில் பிரேமலதா மக்கள் நல கூட்டம் கொண்டு வந்து அங்கே டீல் முடிச்சு போயிட்டாங்க. அந்த வருஷம் வந்திருக்க வேண்டிய திமுக தோத்து போனதுக்கு முதல் காரணம் மக்கள் நல கூட்டணி. அந்த மக்கள் நல கூட்டணியோட முகமா தெரிந்தவர் vijayakanth. அதை அவங்க மறக்கிற 5 வருடம் ஆட்சி போனது. ரெண்டாவது, vijayakanth ஐ மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது திமுக சொன்ன பேச்சு கேட்க மாட்டார். அவர் எதிர்த்த படப்பட்டு பேசிட்டு போயிடுவார். அது இல்லாமல் வடிவேலை யூஸ் பண்ணி விஜயை ஒழிச்சதே திமுக தானே. அல்ல அந்த முரண்பாடுகள்னால வராது. இப்போ வந்து தேமுதிக பாரதிய ஜனதா அணியில கூட்டணியில போட்டி போட்டதுன்னா கண்டிப்பாக ஒரு சீட் கொடுப்பாங்க BJP யில். ஏன்னா அந்த எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா பெரிதும் மதிக்கும் ஒரு தலைவரில் vijayakanth ஒருத்தர், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா டெல்லியே சொல்லியிருக்கு vijayakanth is trusted leader. அவர் வந்து பாரதிய ஜனதா எதிராக போல. ஆனால் இப்போ அவரோட மறைவு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எடுத்துக்கிறதுக்கு. ஏன்னா அவர் நல்ல மனிதர். அவரெல்லாம் முதலமைச்சராக வந்தார்னா முதல்ல கள்ளு சாராயத்தை எடுத்திருப்பார், இலவசங்கள்லாம் எடுத்திருப்பார், ஒரு நல்ல காரியம் பண்ணியிருப்பார். இது பேசிக்காக அவர் ஒரு வெள்ளந்தியான ஒரு கிராமவாசி. இந்த பகட்டு பணக்காரத்தனம், இந்த போலி அதெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. டப்பட்டு எங்கிட்ட என்ன பேசுறீங்க அந்த மாதிரி தான் பேசுவார தவிர ஐயா வணக்கம் வாங்க குட் மார்னிங் அந்த மாதிரிலாம் பேச தெரியாது அவருக்கு. மனசில் இருக்கிறத பேசுகிறார். ஆனால் அவரோட வேற்றிடம் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்குமான இருக்குது. இது யாருக்கு நஷ்டம்னா, இது வந்து மூன்றாவது ஒரு திமுக அதிமுக இல்லாமல் ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற கூட்டணிக்கு அவருடைய இழப்பு நஷ்டம்தான்.